ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் தீபாவளி எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். நம்மளும் காலையில் எழுந்திரிச்சி சூப்பராக கோலம் போட்டு பிள்ளைங்க எல்லாருக்கும் எண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிக்க வச்சுட்டு நம்மளோட தீபாவளியை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வழக்கம் போல் நம்ம நைட்டி தான் குளிச்சுட்டு புது நைட்டியெல்லாம் போட்டுட்டு நான்வெஜ் எல்லாம் சூப்பராக செஞ்சாச்சு. மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து மட்டன் குழம்பு, அப்புறம் சுட சுட இட்லி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சு காலையிலே ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டாச்சு. அப்பா, அம்மா, பாட்டி, தங்கச்சி, பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே சாப்பிட்டு வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள்.
ஏய் நவுரு. வாடா.
ஏ, அவனுக்கு ஒரு ஊதுபத்தி எடுத்துட்டு வா பிரவீன.
ஏய் இல்லடா இல்லடா, இருக்கு.
இருக்கு.
நீ ஓடிட்டான் ஓடிட்டான். இங்க பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு அப்பால். இந்த இத்தனோடு பிஜிலி வெடிக்கு 2 கிலோமீட்டர் தாண்டி நிற்கிறான் சிவா. இப்போ சிவா வெடி ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ ஆ போ. ஹாப்பி தீபாவளி சொல்லு. இப்போ பட்டாசு வைக்க.
ஏய், அது பாப்பா ரொட்டேட். சரி, அவனுக்கு ரொட்டேட் பண்ணிட்டாங்க.
ஆ தீபாவளி வைப்ஸ்.
அப்புறம் மதியானம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நாட்டுக்கோழி பிரியாணி வந்து செஞ்சாச்சு. நாட்டுக்கோழி கறியெல்லாம் சூப்பராக இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. எடுத்துட்டு 6 மணி வாக்கில் திரும்பி ஒரு சரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் கொஞ்சம் நல்லா இருட்டினோன்னே எல்லா பட்டாசும் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே. இப்போ நம்ம மணி பேங்க் வெடி வந்து வைக்க போகிறோம். எப்படி இருக்குதுன்னு ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. ஏ வை.
ஹாப்பி தீபாவளி.
காலையில் ஒன்று வச்சோம் புஸ்ஸே, இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
மணி
மணி மணி. ஏய் இருந்த.
ஈமு கோழி முட்டை போட போகுது. எப்படி முட்டை போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏய், வெளியே போய் சுத்து. அப்படி இல்ல, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
எங்க ஈமு கோழி முட்டையே போட காணோம். போடலை. ஈமு கோழி முட்டை போட்டுருச்சு. இப்ப நம்ம என்ன வெடிக்க போறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏய், இங்க வாடா, புடுறா.
ஏய் செம்ம. ஏய் ஏய் ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. இப்ப அடுத்த பேட்டே.
ஆ சுத்து.
ஏய்
ஆக்சுவலா இது பகலுக்கு தான் நல்லா
என்ன இது? ஆக்சுவலா ப்ளூ மட்டும் தான் வருது.
இப்படி காட்டு. பகல்ல வச்சிருந்தா நல்லா.
ஹர்ஷின் எழுது.
முடிஞ்ச இதை யார் பிடிக்கிறீங்க? ஸ்மோக்கு.
நானும் சஞ்சித்தும் சேர்ந்து, சஞ்சித்தும் நானும் சேர்ந்து.
ஹாப்பி தீபாவளி.
அந்த எனக்கு நெருப்புல சங்கு சக்கரம் வைக்குதுப்பா. ஏ வைக்காத, ஒரு நிமிஷம் இரு.
வை வை வை.
இது
ஏய் மேல போயிடும். ஏய் காலுக்கு வந்துடும், மேல போடும்.
சூப்பரா இருக்குது. சங்கு சக்கரமே.
புகை எல்லா இடத்துக்கும்.
Monica,
Monica, Nika Nika Nika.
love you Monica.
ஏய்
Monica.
ஏய் இது கலர் கலரா வருது பாரு. Blue, yellow.
பத்திக்கிச்சு ஓடிக்க.
ஐயோ எல்லா இடத்துக்கும் அரைச்சிக்கிச்சு. அம்மா போடு. ஏய் ஏய் எங்க போடுற? ஏய் வா, நீ ஒண்ணு வா. ஸ்மோக்கு இருப்பப்பா, அதான் நீ பிடிக்கிறல்ல.
என்னடி கீழே ஏய்
பகல்ல தான் இது நல்லா இருந்திருக்கும்.
அதான் அசிதா, நீ விடு அசிதா.
வாடா வாடா.
சாய் கொண்டு வை.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா.
இங்க இருக்கு அது.
ஏய், இங்க வா சாய், இங்க வாடா. இங்க வாப்பா. ஏய், விடு விடு விடு.
ஏ வைக்கலங்க.
இல்லடா இல்லடா, அணைஞ்சிருச்சு. ஏய் வாடா, ஒண்ணும் ஆகாதடா, வாடா.
சாய் இப்படி பயப்படுது. ஏன் அந்த
ஆ
கலர் கலரா இது வைங்க.
இரு பாப்பா.
வைக்க போறோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
பாரு ரஞ்சித், இங்க பாரு. பாரு, நான் தரேன், அங்க பாரு.
வையே.
பா, இந்தாண்ட வாங்க, எல்லாம் நவுருங்க. இன்னும் பத்தவே மாட்டேங்குது.
ஏ நவுரே, நீ தப்பா வைக்கிறியோ என்னமோ, வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
இரு பாப்பா.
டின் பீர் வேஸ்ட்.
போடா.
செம்ம.
இதையே இன்னொன்னு வாங்கி ரெண்டு பேரும் பிடிக்கணும்.
ஏய் அங்க போங்க, அங்க போங்க.
ஏ
அங்க வெளியே போங்க, வெளியே போங்க.
ஹாப்பி தீபாவளி
அவ்வளவுதான். ஆட்டுங்க, மேல தூக்கி ஆட்டுங்க.
ஏ கீழே மோதாத.
ஹாப்பி தீபாவளி.
சொல்லு. புடி அர்சிதா.
Happy Deepavali. Deepavali.
இங்க ஹாப்பி தீபாவளி. இதுல நடுப்புற இருக்கிறது எரியவே இல்லை.
வேஸ்ட்.
ஓ, இதுல 10 சென்டர்ல 10.
அது பிடிக்காதா என்னமோ.
ஆ இல்ல இல்ல,
பிடிக்கும்.
ஏன் பிடிக்காது? அதெல்லாம் பிடிக்கும். சைடு பூரா
மா வீடியோ எடு.
அது என்ன
ஸ்டார் வரும். புஷ்வானெல்லாம் வைங்க போய்.
சாதாரணமா.
டான்சிங் ஆண்டி நவுருங்க. டான்சிங்லாம் இல்ல, ஸ்டார்.
டான்சிங்கும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஸ்டார் ஸ்டாராக வரும்.
இன்னொன்னு எடுத்துட்டு வா, இது அணையத்துக்குள்ள இன்னொன்னு எடுத்துட்டு வா, அந்த இது மேல இருக்கு.
அவங்க வைக்கட்டும் விடு.
ஏய் வந்து புடிங்கடா பெருசு.
இதுல வை.
ஹாப்பி தீபாவளி சொல்லு.
அதுல வையடா மேல.
பெரிய புஷ்வானம் ஒரே நேரத்துல ஹாப்பி தீபாவளி.
இங்க வாடா.
பாதியில இருந்து
ஏய் எப்பச்சி.
ஏய் பா, மூணு பேரும் பெரிய புஷ்வானம் வைக்கலாம். சாய் பயப்படாத. ஏய் செருப்பு சாமி. சாய் அங்கே.
நான் என்ன
குடிக்க லேட்டா.
இது அப்ப இது எடுத்துட்டு வா.
நீ பத்த.
எப்படி?
ம். டேய் இரு பாப்பா, நான் ஒரு வீடியோ.
ஆ போ போ போ. அவன் அடிக்கிற வரைக்கும் போட சொல்லுவான்.
ரெடி 1 2 3 பால மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு.
ஏய்
ரெடி 1 2 3.
ஏய்.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து தீபாவளி போச்சு. ரொம்ப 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 சூப்பராக போச்சு. நம்மெல்லாம் பட்டாசை வெடித்த கையோட எல்லாத்தையும் கூட்டி குமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டவும் வந்துட்டு நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா மழை வேற வந்துட்டு இருக்கிறதுனால ஆல்ரெடி எல்லா பட்டாசு பேப்பருமே வந்து மழையில் வந்து நனைஞ்சிருச்சு. நனைஞ்சதுனால கூட்டவே முடியல. அப்புறம் நைட்டே வந்து நம்ம கூட்டி வச்சிடலான்னு நல்ல வேளை கூட்டிட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா விடவே இல்லை மழை. நம்மலாம் சின்ன வயசில் இருக்கும்போது தீபாவளி வந்துச்சுனாலே தீபாவளிக்கு முன்னாடி நாள் நைட்லாம் எப்போ காலையில் விடியும், புது ட்ரெஸ் போடுவோம், பட்டாசு வெடிப்போம்னு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பிள்ளைங்க அது மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஒரு வழியாக நம்மளும் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து தேவையான எல்லாமே பட்டாசு ட்ரெஸ்ஸு எல்லாமே நல்லா சூப்பராக வாங்கி கொடுத்து பிள்ளைங்க வந்து தீபாவளியை வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. என்ன ஒன்று, ஒரு 4-5,000 ரூபாய் காசை ஒரே நாளையில் வந்து கரியாக்குறது, காசை கரியாக்குறதுங்கிறது இந்த பட்டாசில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, எனிவே பிள்ளைங்களோட சந்தோஷம்தான் வந்து நமக்கு முக்கியம்.
ரொம்ப நம்மளும் இந்த வருஷம் சிவகாசியில் வந்து பட்டாசு ஆர்டர் போட்டதுனால நல்ல நிறைய புது புது வெரைட்டியான பட்டாசுலாம் வந்து வாங்கியிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பிள்ளைங்க வந்து ரொம்ப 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 ஹாப்பி. அதுவே எனக்கு ரொம்பவே போதும். சொன்னேன் பார்த்தீங்களா, மார்னிங் செம்ம மழை, நல்லா வந்து கூட்டியாச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. ஓகே, நீங்கள் எல்லாரும் தீபாவளி எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.